தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. தீமை செய்யாதிருங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள். உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் நம்முடைய வாழ்வில் நமக்கு தீமை செய்தவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறோமா? தேவன் சொல்லுகிறார், நமக்கு தீமை இழைத்தவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று. அவர்கள் செய்த தீமைக்கு சரி கட்டுவது தவறு என்றும் தேவன் அதை பார்த்து கொள்வார் என்றும் வேதத்தின் வசனம் சொல்கிறதல்லவா? நாம் நம்மை முழுமையாக தாழ்த்தி அர்ப்பணித்து தேவனிடம் நம்முடைய இருதயத்தின் அனைத்து காரியங்களையும் ஒப்புவிப்போம். தேவன் நம்மை திடப்படுத்தி பலப்படுத்தி வழிநடத்துவார். தீமைக்கு நாம் தீமை செய்யாது நன்மை செய்வோம். சங்கீதம் தொண்ணூத்தி ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்களே, தீமையை வெறுத்து விடுங்கள். அவர் தம்முடைய பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றி துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவிக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவனிடம் நம்மை தாழ்த்தி அர்ப்பணிக்கும் பொழுது தேவன் நமக்கு துணை நிற்கிறார், நம்மை காக்கிறார், நம்மை வழி நடத்துகிறார். அவரிடம் நம்மை தாழ்த்தி அர்ப்பணித்து, தேவனே எனக்காக யாவையும் செய்ய வல்லவர் நீரே என்று அவர் மீதாக நாம் விசுவாசம் வைக்கும் பொழுது நமக்கு எந்த ஒரு சோதனையும் எந்த ஒரு தீங்கும் அணுகாத வண்ணம் காத்து வழிநடத்தும் வல்லமையுள்ள தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் அவரில் அன்பு கூறும் பொழுது அவர் நமக்கு துணை புரிகிறார். அவர் நமக்கு சகிப்புத்தன்மை தந்து மன சமாதானத்தை தந்து நம்மை ஆறுதல் அளித்து வழிநடத்துகிற தேவன் அவர். அவரிடம் நம்மை தாழ்த்துவோம், அர்ப்பணிப்போம். தீமை செய்யாது நன்மை செய்வோம். தீமையை நன்மையால் வெல்வோம். ஆமீன்.